நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் அங்கே இரு அந்த அந்த கொடியின் சின்னத்தில் இருக்கிற எந்த விதமான ஒரு அடிப்படை சித்தாந்தமும் தெரியாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு தெரியுமா அதை பற்றி, அந்த கொடியை பற்றி?
இந்த சிவப்பு கொடி என்பது தமிழர்கள் சிந்திய ரத்தத்தை குறிக்கிற கொடியாகவும், தமிழர்கள் யுத்த களத்தில் செல்லுகிற போது புறநானூற்றின் அடிப்படையில் சொல்லுகிறேன், போராளிகள் யுத்தங்களுக்கு செல்லுகிற போது எதிரிகள் விடுகிற அம்புகள் தன் மீது பட்டு காயம் விடுகிற போது மடியிலே மஞ்சளை கட்டி செல்வதால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த புலிக்கு உள்ள மஞ்சள் நிறம் இருக்கும். அது அதை குறிக்கும். தமிழருடைய வாழ்வியலை செழித்து கொடுத்த மஞ்சளை அங்கே நிரப்பியிருக்கிறோம். கருப்பு வடிவத்தில் புலி வரையப்பட்டிருக்கும். தமிழர்கள் இன்னும் இருட்டுக்குள்ளேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது வெளிச்சமாக்க வேண்டும், அது சூரிய கதிர்களால் வெளிச்சமாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சுற்றி வர சூரிய கதிர்கள் போட்டிருப்போம். அந்த சூரிய கதிர்கள் கூட ரொம்ப நுணுக்கமாக வரையப்பட்டிருக்கும். பெரிய கோடு இருபத்தாறு கோடு இருக்கும். இந்த இருபத்தி ஆறு கோடு என்பது இனமானத்துடைய தாயக தலைவர் தலைவர் பிரபாகரன் பிறந்த நாளை குறிக்கும். இருபத்தி ஏழு சின்ன கோடுகள் இருக்கும். இந்த மண்ணிற்காக தன்னையே மடித்து கொண்ட மகத்தான போர் மறவர்கள், மாவீரர்கள் நினைவு நாளை குறிக்கிற வகையில் நவம்பர் இருபத்தி ஏழு அந்த இருபத்தி ஏழு கோடு அதில் இருக்கும். இது யாருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை.